கரூரில் கூலி தொழிலாளியை கயிற்றால் கட்டி கொடூரமாக தாக்கிய உரிமையாளர்.
ம் அப்படியே வை. வாட்ஸ்அப் அனுப்புகிறேன், ஸ்டேட்டஸில் வைக்கிறேன், முன்னாடி பார்க்கும் பாரு.
हमरा मोबाइल से वीडियो करा सर, ए नीचे मुड़ी कर ना।
நான் வாட்ஸ்அப்பில் போட்டுவிட்றேன், ஸ்டேட்டஸில் பார்ப்பாங்க முன்னாடி. ம் வாட்ஸ்அப்பில் அதான் போட்டுவிட்றேன்.
அப்ப இதே கம்பெனில வேலை செய்யறதுக்கு புது பணியம் வேலை செய்யறேன்.
கரூர் மாவட்டம் ஜெகதாபி பகுதியைச் சேர்ந்த மணிமேகலை, இவரது கணவர் மாரிமுத்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாமக்கல் மாவட்டம் கணவாய்ப்பட்டி ஆலந்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த சின்னசாமி என்பவரது கோழி பண்ணையில் குடும்பத்துடன் வேலை பார்த்து வந்ததாகவும், அங்கு சரிவர ஊதியம் தராததால் உரிமையாளரிடம் இனிமேல் இங்கு வேலைக்கு வர மாட்டோம் என்று கூறிவிட்டு ஊருக்கு சென்று விட்டனர். இதனை அடுத்து கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னர் எனது கணவரை சின்னசாமி கட்டி வைத்து தாக்கி அதனை வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பி வைத்துள்ளார். உடனடியே காவல்துறையினரிடம் புகார் அளித்தேன். ஆனால் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. பின்னர் எனது வீட்டிற்கு சென்றபோது அடையாளம் தெரியாத நபர்கள் எனது கணவரை அடித்து ஒரு காரில் ஏற்றிச் சென்று விட்டனர். ஆகவே எனது கணவரை மீட்டு தருமாறு மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு புகார் அளித்துவிட்டு வந்ததாக செய்தியாளர்களை சந்தித்து கூறினார்.
எங்கள் வீட்டுக்கார் மூணு நாலு நாளைக்கு முன்னாடி முட்டை வண்டிக்கு வேலைக்கு போகிறேன்ட்டு போனாங்க. மூணு நாளாக ஃபோனில் பேசினோம். நேற்றுலேருந்து செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு. நேற்று நைட்டு பதினோரு முக்காலுக்கு போல் ஒரு வீடியோ வந்து என் செல்லுக்கு வந்துச்சு. அது காலையில் எந்திரிச்சு நான் பார்க்கும்போது எங்கள் வீட்டுக்காரரை கட்டி வச்சு, கயிற்றுல கட்டி வச்சு அடித்து உதச்சி மூஞ்சி எல்லாம் வெறும் காயமாக இருந்துச்சு. அந்த காயத்தோட வீடியோ நான் வீடியோ பார்த்தேன். நான் பார்த்துட்டு சரி காலையில் கொண்டு போய் ஸ்டேஷனில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்ட்டு நான் கிளம்பிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் அங்கே வேலை செய்கிறவங்க அந்த சின்னசாமி, அந்த கலாராணி, வேலை செய்கிற மேனேஜரு, ஒரு ஹிந்திக்காரர் ஒரு ஆள், அவங்க நாலு பேர் பின்னாடி கவுத்தை கட்டி இந்த கயிறு இந்த பெரம்புலையா கவுத்து பின்னாடி கவுத்துல கட்டி விட்டு இந்த பெரம்புலையே அடித்து அங்கேருந்து தரத்தன்னு ரோட்லேருந்து எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஃபோனில் பேசினாங்க. நேற்றுலேருந்து அவர் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு.